Jayalalithaa அம்மையார் இருந்தாங்கன்னா செருப்பால் அடிச்சிருப்பாங்க அப்படின்னு துரைமுருகனுடைய மகன் சொல்லியிருந்தார் இல்லையா?
ஆமா, நிச்சயமா செருப்பாலே அடிச்சு
அவ்வளவு தைரியமாக பேசுறாங்க. நீங்க என்ன வந்து வெள்ள முடியோட வந்து இங்கேயே பாப்பாங்க அப்படின்னு சொல்றீங்க.
இல்லம்மா, அவரு ஜெயலலிதா அம்மா இருந்திருந்தால் செருப்பால் அடிச்சிருப்பாங்க. நிச்சயமா யார் அடிச்சிருப்பாங்கன்னா, நேரம் ஸ்டாலின் இந்த மாதிரி பொய்யா புகார் பேசிக்கிட்டு இருந்தாருன்னா அன்னைக்கு ஜெயலலிதா அம்மா எதிர்கட்சி தலைவராக அமர்ந்திருந்துச்சுன்னா சட்டமன்றத்திலே செருப்படுத்தி ஸ்டாலின் அடிச்சிருக்கும். பட்டியலின மக்கள் தனியார் 100 நாள் வேலைவாய்ப்பு முகாமுடைய நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க, மாற்று சமூகத்தை தனியா உட்காந்துக்கிறாங்க. நான் ரெண்டு பேரும் ஒன்னாதான் உட்கார சொல்லி உட்கார வச்சு நடத்திட்டு வந்தேன். அந்த அளவிற்கான ஒரு வேற்றுமை தமிழ்நாடு முழுவதும். இவனுங்க சொல்றானுங்க திராவிட ஆட்சியில வந்து நாங்க சமூக நீதியை நிலைநிறுத்திட்டோம். ஒரு புண்ணாக்கும் கிடையாது, ஒரு புண்ணாக்கும் கிடையாது. நான் கண்ணுக்கு நேரா இதை பாக்குறேன். இப்ப நாங்க மாநில தலைவர்கிட்ட இதை பேசும்போது அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, கிராமம் கிராமமா போங்க, மக்கள்கிட்ட இதை கொண்டு போய் சேருங்க. நாங்க மக்கள்கிட்ட போறதுக்கு முன்னாடியே திமுக என்ன கொண்டு போய் சேர்த்திருக்குன்னா, மோடி ஐயா வேலையை நிப்பாட்ட போறாரு விட்டது.
திமுகவும் வெள்ளை கொடி பிடிக்க ரெடி ஆயிட்டாங்கன்னு சொல்றீங்களா?
அவங்களுக்கு வெள்ளக்குடிங்கிறது அவங்க வம்சத்துக்கே உள்ளது தானே. இந்திரா காந்தியோடு எதிர்ப்பது, அப்புறம் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருகன்னு சொல்லி காலில் விடுவதும், அப்புறம் மோடி ஐயா வந்தால் கருப்பு கொடி காட்டுறது, அப்புறம் வெள்ளை கொடையோட போனது தானே.
நயினார் ஐயா அவர்கள் வந்து அமித்ஷா அவர்களுக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது, கண்டிப்பாக நீங்கள் ஒரு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதி இருப்பதாக ஒரு தகவல் இருக்கு அமித்ஷா அவர்களுக்கு.
தற்போது இருக்கக்கூடிய கோபாலபுர கொள்ளையர்களுக்கு ஒரு அதிர்ச்சி செய்தி, ஒரு அதிர்ச்சி ரகசியம் ஒன்று உண்டு. அது அந்த மேடையில தான் தெரிஞ்சுக்குவாங்க.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் மாநில பிரச்சார பிரிவு தலைவர் DS Pandiarajan அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சார்.
தமிழகத்தில் உலகெங்கும் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியுடைய பிரச்சார பிரிவு சார்பாக இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டு தமிழகம் புது பொலிவுடன் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற தீய ஆட்சியை தமிழகத்திலிருந்து அகற்றிவிட்டு வருகிற மே மாதம்தான் உண்மையான புத்தாண்டு தமிழகத்திற்கு நான் நினைக்கிறேன். அதுவரை காத்திருப்போம்.
கண்டிப்பா சார், நிச்சயமா சார். இந்த கேள்வி எப்படி கேட்கறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்த 100 நாள் வேலை திட்டம் அப்படின்னு வந்து எல்லாரும் மக்கள் வந்து சரி 100 நாள் வேலை நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ஆனா இனிமேல் 100 நாள் வேலை இனிமேல் இல்லை அப்படிங்கிற மாதிரியான திமுகவினுடைய போஸ்டர் எல்லா இடங்கள்லயுமே ஒட்டி இருக்காங்க. நீங்களும் வந்து உதயநிதியை வந்து நீ பால்டாயில் குடிக்க ரெடியா இருக்கியா, நான் தூக்குல தொங்க ரெடியா இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்க தூக்கு கயிறை வச்சுட்டு கிராமம் பூரா வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறது எதுக்காக இந்த பிரச்சாரம்? உங்க மக்கள் பார்வைக்காகவா, இல்ல வந்து இது உண்மையாலுமே வந்து இப்படி ஒரு நிலை இல்ல அப்படின்னு காட்டுறதுக்காகவா?
அது உதயநிதி ஸ்டாலின் போல ஏதோ ஒரு அறையில் இருந்து கொண்டு அரசியல் நான் செய்கிறவன் கிடையாது. கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் உங்களுடைய சேனல் நிறைய சேனல் கூட போட்டிருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா கிராமங்களுக்கும் நேரடியாக என்னுடைய பிரச்சார பிரிவை சார்ந்த நண்பர்களோடு நான் போயிட்டு வரேன். திருநெல்வேலியிலேருந்து இங்கே இருக்கக்கூடிய தாம்பரம் பார்டரில் இருக்கக்கூடிய கிராமம் வரைக்கும் நான் போகிறேன், மாநகராட்சிக்கு பக்கத்தில் இருக்கிற கிராமம் வரைக்கும். அப்போ மக்களுடைய இவங்க பண்ணியிருக்க விஷயம் என்னன்னா, அந்த 100 நாள் வேலை வாய்ப்பை 125 நாட்களாக மோடி ஐயா உயர்த்தி இருக்கிறார். அந்த 100 நாள் வேலை வாய்ப்பை 125 நாட்களாக உயர்த்திய பாரத பிரதமருக்கு நன்றி. 2000 கிராமங்களில் போய் நன்றி தெரிவிக்கும் கூட்டம் நடத்தணும்னு எங்களுடைய மாநில தலைவர் நயினார் ஐயா சொன்னார். நாங்கள் பிரச்சார பிரிவு சார்பாக ஒரு சட்டமன்றத்திற்கு 10 கிராமத்தை பிரித்து அதுக்கு ஒரு இன்சார்ஜ் போட்டு போய் மக்களுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய வேலையை துவங்கணும். இந்த செய்தியை உளவுத்துறை மூலமாக மோப்பம் பிடிச்ச திமுக அடுத்த ஒரு வாரத்துல அங்க இருக்க மக்களை எல்லாம் பொய் பிரச்சாரம் பண்ணி திரட்டி ஒரு ஒன்றியத்துக்கு ஒரு பாயிண்ட் வட்டார அலுவலர்ச்சி வளர்ச்சி அலுவலகம் வாசல்ல வச்சு நீங்க எல்லாம் வேலைக்கு வரணும்னா, உங்களுக்கு வேலை இருக்கணும்னா இந்த கூட்டத்துக்கு நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி பேச்சாளர்களை விட்டு, அவங்களுடைய திராவிட பேச்சாளர்களை விட்டு 100 நாள் வேலை வாய்ப்பை மோடி ஐயா நிறுத்திட்டாரு, மத்திய அரசு வந்து மாநில அரசுக்கு இனிமேல் ஃபண்டு தராது அப்படின்னு தமிழ்நாடு முழுவதும் ஏழை எளிய மக்கள், நீங்க 120 நாள் வேலைக்கு செல்லக்கூடிய மக்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கீழே இருக்கக்கூடிய மக்கள், மிகுந்த கஷ்டத்தோடு உணர்வுகளோடு ஒரு நம்பிக்கையோடு அந்த வேலையை செய்யறாங்க. ஏன்னா நீங்க நினைக்கலாம் 300 ரூபாய் சம்பளம் என்ன பண்ணணும்னு, சொந்த கிராமத்துல இருந்து ஒரு 300 ரூபாய் சம்பளம் வருதுங்கிறது சாதாரண கிடையாது. வேற எந்த வேலையிலும் நீங்க கிடைக்காது. நீங்க இப்ப சென்னை வந்தா இன்னைக்கு சாதாரணமா ஒரு இன்ஜினியரிங் படிச்சவங்களுக்கு சம்பளமே 12,000 ரூபாய் தான் கிடைக்குது. சொந்த கிராமத்துல வருஷத்துக்கு 100 நாள் வேலை கிடைச்சிட்டு இருக்கு, அதன் மூலமா ஒரு 30,000 ரூபாய் கிடைக்குதுன்னா அது ஒரு கிராமத்துல வீடு இருக்கவங்களுக்கு ஒரு மளிகை ஜாமான் வாங்குறதுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை வாழ்ந்துடலாம். இப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த திட்டத்தை கிட்டத்தட்ட நான் மக்கள்கிட்ட போய் அறிஞ்சுக்கிட்டது உண்மைகள் இதெல்லாம் வெறும் பேப்பர்லயோ டிவிலையோ பார்த்துல, மக்கள்கிட்ட போகும்போது தான் தெரியுது. 12 வருஷத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது இந்த திட்டத்தை 120 ரூபாய் சம்பளத்துல துவங்கியிருக்காங்க. இந்த 120 ரூபாய் சம்பளத்தை மக்கள்கிட்ட இவங்க கொண்டு போய் சேர்த்தது 40 ரூபா. 80 ரூபாவை அந்த ஊர்ல இருக்க பஞ்சாயத்து பிரசிடண்ட், கிளர்க்கு, அங்க இருக்க ஆட்சியில காங்கிரஸ் திமுக ஆட்சியில் இருக்கவங்க 80 ரூபாய் எடுத்துக்கிறது. போலியான அட்டை, ஒரு 500 பேர் இருக்கிறாங்கன்னா 200 பேர் வேலை பார்ப்பாங்க, 300 பேருக்கு போலியான அட்டை, இப்படி போட்டுதான் அந்த வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு. பாரத பிரதமர் ஐயா வந்தாரு, வந்த உடனே ஆதார் கார்டு கொடுத்தாரு, ஏழைகளுக்கு எல்லாருக்கும் இலவசமான ஒரு வங்கி கணக்கு கொடுத்தாரு, ஜீரோ கேள்விப்பட்டிருப்பீங்க, ஜீரோ அக்கௌண்ட் கொடுத்தாரு.
ஆமா,
இந்த ஜீரோ அக்கௌண்ட் கொடுத்து அவங்க எல்லாரையும் முடிஞ்ச அளவு சம்பளத்தை நேரடியாக அனுப்புறாரு.
இன்னைக்கு 240 ரூபாயில இருந்து 300 ரூபாய் வரைக்கும் சம்பளம் பெறாங்க. 240 ரூபாய் சம்பளங்கிறது ஒரு வயக்காட்டுல சாதாரண ஒரு கிளைகளை அகற்றுறாங்க, எளிமையான வேலைக்கு. ஒரு குளத்துல இருக்க மண்ணை போய் தூர்வாடுறாங்கன்னா 300 ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த சம்பளத்தை நேரடியாக கொண்டு போய் அக்கௌண்ட்ல கொடுக்குறாங்க. இப்ப இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில சொன்ன உண்மை, 100 நாள் வேலை வாய்ப்பை நான் 150 நாளாக உயர்த்துறேன்னு சொன்னாங்கல்ல.
ஆமா. ம்.
அப்ப பாரத பிரதமர் சிந்திக்கிறார், 150 நாள் வேலை கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. இந்தியாவுடைய நிதி நிர்வாகத்துக்கென்று வருடத்திற்கு 1.5 லட்சம் கோடி ரூபாய் இதுக்கு நாம கொடுக்கிறோம். இன்னொரு 50 நாள் சம்பளம் கொடுக்கறதுன்னா அதுக்கும் மத்திய அரசு கொடுக்கணும்.
நிச்சயம்.
ஏற்கனவே கொடுக்கக்கூடிய பணத்துல லீக்கேஜ் பாத்தீங்கன்னா 100 ரூபாய் மத்திய அரசு கொடுத்துச்சுன்னா மக்கள்கிட்ட போய் 30 ரூபாய் தான் சேருது. நேத்து பாத்தீங்கன்னா நான் நத்தம் ஒன்றியத்துக்கு போயிருந்தேன். நான் அந்த தூக்குக்கயிறு எடுக்கும்போது அந்த சம்பவத்துக்கான காரணம் அது. அங்க போய் ஒரு கிராமத்துல அந்த ஒட்டுமொத்த 24 ஒன்றியம் இந்த பஞ்சாயத்து இருக்கு, நத்தம் ஒன்றியம். அதுல 24 பஞ்சாயத்துல ஒட்டுமொத்தமாக வேலைக்கு போறவங்களுடைய எண்ணிக்கை 29,446 பேர். அதுல 5200 போலி அட்டைகள் மட்டும் கடந்த ஒரு வருடமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. 5200. இப்ப புதிய சட்டம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சட்டப்படி எப்படின்னா கையில கைரேகை பதிவு பண்ணி தான் வேலைக்கு போக முடியும். அப்ப இந்த 30,000 பேர் இருக்கிறதுல இந்த ரெக்கார்டுலயே 5000 பேரை கண்டுபிடிச்சிருக்கோம். பாரதிய ஜனதா கட்சியுடைய அங்க இருக்கக்கூடிய மாவட்டத்துடைய தலைவர் அவர் ஆள் போட்டு கிராமம் கிராமமா செக் பண்ணி இதை கண்டுபிடிச்சிருக்காரு. இப்ப மேலும் இதை அரசாங்கத்துடைய புதிய சட்டம் வந்துச்சுன்னா இந்த 29,500 பேர்ல நிச்சயமாக 9,500 பேர் போலி அடையாள அட்டை வச்சுக்கிட்டு அந்த வேலையை செய்யறாங்க. அதுலயும் பூவத்தக்குடின்னு ஒரு கிராமம், அந்த கிராமத்துல மொத்த ரேஷன் கார்டே 496 தான் இருக்கு. ஆனா வேலைக்கு போறவங்களுடைய அடையாள அட்டை 591 இருக்கு.
ம்.
ரேஷன் கார்டு இருக்கிறது இல்ல, ஒரு குடும்பத்துல ஒருவருக்கு தான் வேலை கொடுக்கணும் இந்த ரூல்ஸ் படி. அப்படியே நீங்க வேற வேலை கொடுத்தா கூட 100A 100Bன்னு ஒரு அதுக்கு ஒரு பிளாக் மாதிரி வச்சிருக்காங்க. இவன் வந்து இந்த 100ங்கிற டிஜிட்டை விட்டுட்டு 200ல போட்டிருக்கான். ஒரு 500 பேர் வேலை பார்த்தா 20% இதுல லீக்கேஜ் அமௌண்ட். இதுக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு கோடி கோடியாக மிகப்பெரிய கொள்ளையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப நாங்க மாநில தலைவர்கிட்ட இதை பேசும்போது அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, கிராமம் கிராமமா போங்க, மக்கள்கிட்ட இதை கொண்டு போய் சேருங்க. நாங்க மக்கள்கிட்ட போறதுக்கு முன்னாடியே திமுக என்ன கொண்டு போய் சேர்த்திருக்குன்னா, மோடி ஐயா வேலையை நிப்பாட்ட போறாரு அப்படிங்கிறத கொண்டு போய் சேர்த்துருக்காங்க ஏழை எளிய மக்கள்கிட்ட. ஏன்னா இந்த வீடியோ பார்க்கிற பெரும் நகரத்தில் வாக்கக்கூடிய மக்களுக்கு நான் சொல்லிக்கிறது ஒன்னே ஒன்றுதான், இது ரெஸ்பான்சிபிள். நாம ஏதோ வசதியா இருக்கிறோம், மோடி ஐயா மேல எதிர்ப்புன்னு அடித்தட்டு மக்களிடம் போய் அவங்களுடைய நம்பிக்கையை நம்ம உடைக்கக்கூடாது. ஒருத்தருக்கு வேலை கிடைக்காதுன்னா அவனுடைய பதஷ்டம் எப்படிங்க இருக்கும் யோசிச்சு பாருங்கம்மா.
கண்டிப்பா.
நாம படிச்சிருக்கோம், இந்த நிறுவனம் இல்லாம அடுத்த நிறுவனத்துக்கு வேலைக்கு போகணும். அப்படி இருக்கும்போது நமக்கு இந்த கம்பெனில இருந்து ஒரு நாள் வேலைன்னு சொன்னா நமக்கு எவ்வளவு பிரச்சனையா இருக்கும். கிராமத்துல அந்த வேலை உறுதி சட்டத்துல உனக்கு வேலை கிடைக்காது அப்படின்னு ஒரு 420 பிரச்சாரத்தை பண்ணுகிறார்கள்.
திமுக. அப்ப அந்த ஏழை மக்கள் எவ்வளவு ஃபீல் பண்ணுவாங்க, என்ன நினைப்பாங்க அவங்க? உங்களுக்கு ஒரு பிரச்சனை, அந்த அடித்தட்டு மக்களுக்கு வேற வேலை கிடையாது, அவங்க ஊரை விட்டு போக முடியாது. கிராமத்துல அந்த 100 நாள் உறுதியை தாண்டிய வேலை கிடையாது. இதான் யதார்த்தமான உண்மை. பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையோ அவங்க போய் இந்த 100 நாள் வேலை பார்த்தவங்க போய் கட்டட வேலைக்கும் போக முடியாது. அது கடினமான பணி, அதுக்கும் ஒரு ட்ரைனிங் இருக்கணும். அப்ப இந்த மக்களை போய் நம்பிக்கையை சிதைக்கிறார்கள். ஒரு கட்டத்துக்கு மேல எமோஷன் எனக்கே வந்துருச்சு. சரி வா, நான் தூக்க கயிறு உனக்கு பிடிச்ச பால்டாயில் ரெண்டையும் வச்சுக்குவோம். சவால் விடுறேன், திமுக எவனா இருந்தாலும் வாங்க, மோடி ஐயா 100 நாள் வேலை வாய்ப்பை நிறுத்தி விட்டார்னு ஊர் ஊரா பிரச்சாரம் பண்றீங்கல்ல, அது உண்மைன்னு நிரூபிங்க. உடனே நான் எனக்கு தேவையானதை யூஸ் பண்ணிக்க, நீ உனக்கு தேவையானதை யூஸ் பண்ணிக்க. ஆனா ஏழை மக்களுடைய வயிற்றுல அடிக்காதீங்க, அவங்க மனநிலையை உடைக்காதீங்க. அது மிகுந்த மன அழுத்தத்தை தந்துருமா. அது அந்த அந்த ஏழ்மை வழியில இருந்தாதான் தெரியும். அவங்க கண்ணீர் விட்டு ஒவ்வொரு கதையும் சொல்றாங்க. திருநெல்வேலி போயிருக்கேன். திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு கிராமத்துல அந்த கிராமம் பாத்தீங்கன்னா உள்ளடங்க ஒரு மலை தண்ணின்னு பச்சை குழந்தைங்களை அங்க வச்சுட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பாம்பும் இதுவும் போகக்கூடிய ஒரு பகுதி அது. அவ்வளோ காடு. அந்த இன்டீரியர்ல நான் போறேன். அவங்க சொல்றாங்க, அண்ணா இங்க இருக்கவே பயமா இருக்குண்ணே, கரடி வந்து தூக்கிட்டு போயிருனே. அந்த நிலையில இருக்கிறவங்கள்ட்ட இவங்க ஜல்ஜீவன் திட்டத்துல 3200 ரூபாய் பில் வாங்கியிருக்காங்கம்மா. ஜல்ஜீவன் திட்டம்ங்கிறது ஏழை எளிய மக்களுக்கான குடிநீர் வரிசையா வீடு வீடா கொண்டாந்து சேர்க்கணும். அது ஒரு சமூக நீதினு யோசிக்கிறார் நம்முடைய பாரத பிரதமர். ஏன்னா கிராமங்களை பொறுத்தவரை சாதிய ரீதியான தாக்குதல் இன்னமும் இருக்குது. தமிழ்நாட்டுல சொல்றானுங்க இவனுங்க வேங்க வயலுடைய பிரச்சனை மட்டும். நான் எத்தனை சாத்தூர் கிராமத்துல நேரடியா பாக்குறேன். பட்டியலின மக்கள் தனியா 100 நாள் வேலைவாய்ப்பு முகாமுடைய நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க, மாற்று சமூகத்தை தனியா உட்காந்துக்கிறாங்க. நான் ரெண்டு பேரும் ஒன்னாதான் உட்கார சொல்லி உட்கார வச்சு நடத்திட்டு வந்தேன். அந்த அளவிற்கான ஒரு வேற்றுமை தமிழ்நாடு முழுவதும். இவனுங்க சொல்றானுங்க திராவிட ஆட்சியில வந்து நாங்க சமூக நீதியை நிலைநிறுத்திட்டோம். ஒரு புண்ணாக்கும் கிடையாது, ஒரு புண்ணாக்கும் கிடையாது. நான் கண்ணுக்கு நேரா இதை பாக்குறேன், இந்த வேற்றுமையை தமிழ்நாட்டுல. நாங்க ஒரே இடத்துல உட்காந்து நீ வேலை தான் பாக்குற, நீ வேலை தான் பாக்குற, இதுல என்ன ஜாதி வித்தியாசம் நான் நினைக்கிறேன், எங்க கட்சி நினைக்கிறது. ஜாதியால ஒரு மனிதன் மேல கீழே என்ன இருக்கு? இவனுங்க அந்த இடத்துல போய் 3200 ரூபா அந்த பட்டியல் சமூக மக்கள் கிட்ட. நான் சொல்ற ஊருக்கு திருமங்கலம் எனக்கு துணிச்சல் இருக்கும்னா, நீ உண்மையிலேயே மக்களுக்காக வேலை செய்யறவன்னா அந்த மக்களை போய் பாரு. 3200 ரூபா கொண்டு போய் பணத்தை கட்டி அப்பதான் அவங்களுக்கு கார்டு. அது எத்தனை நாள் தெரியுமா வேலை வருது? 100 நாள் வேலை வருதுன்னா 30 நாள் தான் வேலை, 40 நாள் தான் வேலை. அப்ப 40 நாள் வேலை பார்க்கறாங்கன்னா ஒரு அவங்களுக்கு கிடைக்கிற சம்பளமே 12,000 வச்சுக்கோங்க. அதுல 3000 ரூபாய் லஞ்சம். இது வேற டெக்னிக் லஞ்சம். ஏன்னா அக்கௌண்ட்ல பணம் போகுது, அங்க போய் திருட முடியாது. இந்த 100 நாள் வேலை ஏன் 40 நாள் கிடைக்குதுன்னா, அதுக்கு அங்க வேலைக்கு ஒரு பகுதி ஒதுக்கப்பட்டிருக்கும். அந்த இடத்துல ஒரு 400 லேபர் தேவைப்படுவாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா 100 போலி கார்டு வச்சிருக்காங்க.
ஆட்டோமேட்டிக்கா இந்த 300 பேருக்கு இன்னொரு 20 நாள் வேலை கிடைக்கும்னு வச்சுக்கோங்க. இதே இந்த 100 பேரால தடைப்பட்டு போயிருது. அதனாலதான் மோடி ஐயா பார்த்தாரு, 125 நாள் வேலை இருக்கணும், உத்தரவாதத்தோட கைரேகை வச்சு வேலை பார்க்கணும். 125 நாள் வேலைக்கு 100 நாள் சம்பளத்தை நான் 60% சம்பளத்தை நான் தந்துடுறேன், 40% சம்பளத்தை ஏன் உன்னை கொடுக்க சொல்றோம்னா அப்பதான் அதுல திருட்டு குறையும். அது உன் அக்கௌண்ட் காசை நீ கொடுக்க போறது இல்ல, மோடி ஐயாவும் தான் காசை கொடுக்க போறதில்ல. மோடி ஐயா மத்திய அரசுடைய நிதியை, மக்களுடைய வரியை சரியா போய் மக்களுக்கு சேரணும்னு நினைக்கிறாரு. நீ என்ன பண்ற, நாங்க கொடுக்குற 100 ரூபாயில 60 ரூபாவை திருடிட்டு 40 ரூபா கொடுக்குற. இப்ப மோடி ஐயா சொல்றாரு, 60 ரூபா நான் சம்பளம் கொடுத்துட்றேன், நீ என்ன 25 நாள் எக்ஸ்ட்ரா சொன்ன, 25 நாள் எக்ஸ்ட்ரா சொன்னில, அந்த 25 நாள் எக்ஸ்ட்ரா சம்பளத்தை தான் மோடி ஐயா கொடுக்க சொல்றாரு. நீ 150 நாள் சொன்ன, நாங்க 25 நாள் தர்றோம், 150 நாள் எடப்பாடியோட ஆட்சிக்கு வரும்போது நாங்க மாத்துறோம். இப்ப ஆட்சி எங்க கையில் இந்த 3 மாதம் இல்லை. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இந்த சம்பளத்தை நம்ம கையிலேருந்து கொடுக்கணும் என்பது நோக்கம் அல்ல. ஏன்னா அவங்க மனசாட்சிக்கு ஒண்ணு தெரியும், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு 40% நிதியை கொடுக்கறதுனால ஒரு நட்டமும் இல்லை. என்ன காரணம்னா ஆட்சி ஒண்ணு வாங்கிட்டு இருக்க போறது இல்லை. வருகிற 4 மாதத்துல ஆட்சி முடிய போகுது, இவன் ஒண்ணு கையிலேருந்து கொடுக்க போறது இல்லை. அதை கொடுக்க போறது எடப்பாடி ஐயா மட்டும்தான். சரிங்களா? இவனுங்களுக்கு இதை வந்து ஒரு புரளியாக கிளப்பி, இதை ஒரு பிரச்சாரமா கிளப்பி மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும். நாங்கள் முன்னாடியாவது 2000 கிராமம் தான் பிளான் பண்ணியிருந்தோம். இப்ப தொகுதிக்கு ஒரு இன்சார்ஜ் 234 பேர், தொகுதிக்கு கீழே 5 குழு போட்டிருக்கேன். குழு போட்டு 12,600 பஞ்சாயத்துலையும் போய் மக்களை சந்திச்சு தூக்க கையோட தான் போய் சந்திக்க போறேன். ஏன்னா இதுக்கு ஒரு முடிவு கொண்டு. எவ்வளவு பொய் பிரச்சாரத்தை திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் பண்ணாலும் பாரதிய ஜனதா கட்சி பிரச்சார பிரிவில் இருக்கக்கூடிய கடைசி தொண்டனும் நின்று இந்த விஷயத்தை சாதிச்சு காட்டுவான். பிரச்சாரத்தை நீ ஒட்டைக்காம விட மாட்டோம்.
ஆனா இன்னைக்கு திமுக வந்து 100 நாள் வேலை இனி இல்லை அப்படிங்கிற அந்த போஸ்டர் வந்து மக்கள் கிட்ட அந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு. ஆனா உங்களுடைய இந்த பிரச்சாரம் வந்து எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு அப்படிங்கிறது வந்து சொல்ல முடியுமா? ஏன்னா மக்கள் இப்போ வரைக்குமே 100 நாள் வேலை இல்லையாமே அப்படிங்கறத மட்டும் அந்த ஒரு நோக்கத்துல தானே இருக்காங்க.
அதாவது மக்களுக்கு வந்து எப்பவுமே பொய் சீக்கிரம் போய் சேர்ந்துருமா? பொய் புயல் போல் போய் சேரும், உண்மை வந்து மெதுவாக தான் போய் சேரும். மக்கள் பொய்யை உடனே நம்புற அளவுக்கு அவங்ககிட்ட அமைப்பு ரீதியாக விளம்பரம் செய்வதற்கு பொருளாதார வசதி இருக்கு. அங்க இருக்கக்கூடிய திமுக காரன் உடனே பேச்சாளருக்கு 10,000 காசு கொடுக்குறான், உடனே பிராண்டடான பிளக்ஸ் வைக்கிறான், அந்த ஊர்ல பிரசிடென்ட் இருக்கிறான், இல்லைன்னா ஆப்போசிட்டா பிரசிடென்ட். யதார்த்தமாக அவன் கட்டமைப்பு பலமா இருக்கு. அந்த கட்டமைப்பை வைத்து அவன் போய் சொல்றான், அது உடனே போய் சேர்ந்துருச்சு. எங்களுடைய கட்டமைப்பு அதை விட இப்ப வலிமையாக உருவாகி இருக்கிறது. நீங்க இன்னைக்கு இதுக்கு முன்னால் வந்து எப்படி தெரியுமா இருக்கும், நீட் ரத்து, நீட்டை வந்து கொண்டு வந்தது பிஜேபி தான் அப்படின்னு தமிழ்நாடு மக்கள் நம்பினாங்க. ஆனால் அதை ப்ரூவ் பண்றதுக்கு எங்களுக்கு 5 வருஷம் ஆனிச்சு. ஆனா இன்னைக்கு 100 நாள் வேலைவாய்ப்பு இல்லைன்னு சொன்னதை இன்னைக்கு கிராமம் கிராமமா எல்லா சேனல்களும் பிஜேபி இதை சொல்லுது அப்படின்னு சொல்ற அளவுக்கு இது ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் நாங்கள் சேர்த்திருக்கோம். ஆனாலும் இன்னும் கடுமையாக இதுக்கு நாங்கள் உழைக்க வேண்டும் என்கிற யதார்த்தத்தை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள் எல்லோரும் இந்த பிரச்சனை இது ஒரு பிரச்சார பிரிவு பிரச்சாரமாக மட்டும் இப்ப கிடையாது.
எங்களுடைய புதுக்கோட்டை மாவட்ட தலைவராக இருக்கட்டும், திண்டுக்கல் மாவட்ட தலைவராக இருக்கட்டும், பல மாவட்ட தலைவர்கள் களத்தில் போய் கிராம கிராமமாக சந்திக்கிறோம். இன்னைக்கு எல்லா கிராமங்களிலும் பாரதிய ஜனதா கட்சியுடைய அமைப்பு இருக்கிறது. அமைப்பு இல்லாத கிராமமே கிடையாது. இன்னைக்கு PLA 2 கூட கிட்டத்தட்ட மூன்றாவது பெரிய கட்சியாக 56,000 பேரை நயினார் ஐயாவுடைய தலைமையின் கீழ் நாங்கள் கொண்டு போய் பதிவு பண்ணியிருக்கோம். அப்போ ஆட்டோமேட்டிக்கா கிராமம் கிராமமாக உண்மை பிரச்சாரம், இதை மட்டும் நாங்கள் சொல்லல, வெறும் பிரச்சாரம் மட்டும் இது கிடையாது. எந்தெந்த பஞ்சாயத்து தலைவர்கள் எல்லாம் இப்ப என்ன நாங்கள் 100 நாள் வேலை பிரச்சாரத்துக்கு போறோம்னா லோக்கல்ல இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவரை தடை பண்றது, அவங்களுக்கு ஒரு வாரம் லீவ் போடுற வைக்கிறது, அதை பத்தி கவலை இல்லை. வீடு விட போறோம். நீ அவங்க என்ன நாட்டின் பூமி கீழே பதுக்கி அவனால வைக்க முடியும்? வீடு விட போற திட்டம் வச்சிருக்கோம். இந்த 30 நாட்கள்ல இவனுடைய பொய் பிரச்சார முகத்திரை நாங்கள் கிழிக்காமல் விட மாட்டோமா? நாங்கள் கடினமா உழைச்சுதான் போக வேண்டிய இடத்துல இருக்கோம். ஆனா மக்களுடைய நம்பிக்கையை பெறுவதற்காக நாங்கள் கடினமா உழைப்பதற்கு தயாராகிவிட்டோம். எதை பற்றியும் எங்களுக்கு கவலை இல்லை. இந்த 100 நாள் வேலை இனி இல்லை, அந்த வார்த்தை உண்மை. இனி 125 நாள் என்கிற விஷயத்தை நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி பிரச்சார பிரிவு கொண்டு போய் சேர்க்கும்.
மாநில தலைவருடைய பாத யாத்திரை கண்டிப்பா எல்லாருமே வந்து இப்படி, ஏன்னா ஏற்கனவே முன்னாள் மாநில தலைவர் வந்து என் மண் என் மக்கள் அப்படிங்கிற ஒரு பாத யாத்திரை வந்து அவர் வந்து எல்லா மக்களையுமே நேரடியாக போய் சந்திச்சுட்டு வந்தாரு. அடுத்ததாக வந்த மாநில தலைவரும் வந்து மக்களை நேரடியாக சந்திச்சுட்டு வராரு. இப்போ இந்த இறுதி கட்டத்தில் வந்து அமித்ஷா அவர்கள், மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் வந்து இந்த இறுதி கட்ட பாத யாத்திரைக்கு வர இருக்கிறார். இதுல என்ன மாதிரியான ஆலோசனைகள், ஏன்னா தேர்தல் வர்றதுக்கு இன்னும் 100 நாட்கள் மட்டும்தான் இருக்கு. இதுல என்ன மாதிரியான ஆலோசனைகள், திட்டங்கள் மக்களை, ஏன்னா அதிமுக கூட்டணியில் இருப்பதால் வந்து என்ன மாதிரியான வாக்குறுதிகளை கொடுக்க போறாங்க, என்ன மாதிரியான கோரிக்கைகளை வைக்க போறாங்க, மக்கள் கிட்ட என்ன மாதிரியான செயல்பாடுகள், திட்டங்கள் எல்லாம் போய் சேரப்போகுது அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா அதிமுக என்ன சொல்ல போகுது, திமுக என்ன சொல்ல போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகள் மக்கள் கிட்ட இருக்கு. அமித்ஷா வந்ததுக்கு அப்புறம் வந்து இன்னும் என்ன மாதிரியான திட்டங்கள் வந்து அவர் சொல்ல போகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் மக்கள் கிட்ட இருக்கு. அமித்ஷா அவர்கள் வந்து என்ன மாதிரியான ஆலோசனைகள் இருக்கும், மக்களுக்கான திட்டங்கள் என்ன மாதிரி இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை, பிராக்டிக்கலாக இப்போ நம்ம இந்த பாத யாத்திரை மதுரையில் துவங்கப்பட்டது. மாநில தலைவர் திருநெல்வேலியிலிருந்து சென்னையில் அவருடைய அரசியல் தூரம் ரொம்ப தொலைவு. ஏன்னா ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸில் இருந்தால் தான் ஒரு மாநில தலைவர் வந்து தன்னுடைய பதவியை தக்க வைக்க முடியும். இப்போ ஸ்டாலின் ஐயா யாராக இருந்தாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க தொகுதி கொளத்தூர், இங்கே இருக்கிறது காரணம் எங்கே டூர் போனாலும் சொந்த ஊரில் வந்து தொகுதி பார்த்துக்கலாம். ஆனால் மாநில தலைவருடைய தொகுதி திருநெல்வேலி. அவர் தினசரி தன்னுடைய தொகுதி சார்ந்த நிகழ்வுகளையும் கலந்து கொள்ளணும். ஏன்னா அவருக்கும் தேர்தல் வரப்போது, அவரும் மக்களை சந்திக்கணும், கல்யாணத்துக்கு போகணும், காது குத்துக்கு போகணும். இல்லைன்னா அந்த திருப்பி அந்த வெற்றியை பெற முடியாது. இது யதார்த்தமான உண்மை. எங்களது தலைவர் கிட்டத்தட்ட 67 மாவட்டம், கட்சியுடைய பிரிக்கப்பட்ட மாவட்டத்தில் ஒரு 55 மாவட்டங்கள் சுற்றுப்பயணம் செய்திருக்கிறார். மிகச்சரியாக குறித்த நேரத்தில் முடிந்த அளவு எல்லா இடங்களுக்கும் வந்து சேர்ந்திருக்கிறார். ஏன்னா ஒரு இடத்துல இங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, துணை ஜனாதிபதி வந்து சென்னைக்கு வருவார்.
மோடிஜி திடீர் ப்ரோக்ராம் ஸ்ரீரங்கம் வருவார். அப்போ ஒவ்வொரு நாளும் எவ்வளவோ ஆல்ட்ரேட் பண்ணி ஆல்ட்ரேட் பண்ணி எங்களுடைய கட்சியுடைய பேரன்பாடி மாவட்ட தலைவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு புதிய தலைவரை வந்து ஒரு திருவிழா கோலம் போல வரவேற்றார்கள். ஒவ்வொருத்தவங்களும் வேற லெவல் டிஃப்ரெண்ட். ஒவ்வொரு வரவேற்பும் வித்தியாசமான வரவேற்பு. எளிய மக்களை கூட்டிட்டு வந்து அவங்கள சந்தோஷப்படுத்தி ஒரு பெரிய மக்கள் சந்திப்பை ஒரு கோடி பேர் மக்களையாக சந்திச்சிருப்பார். அந்த அளவுக்கு ஒரு மக்கள் சந்திப்பு கூட்டத்தை நயினார் ஐயா சந்திச்சு பாரத பிரதமருடைய திட்டங்களை எல்லாம் சொல்லி, திமுகவுடைய ஊழலை பற்றி எல்லாம் சொல்லி மக்கள்கிட்ட நம்பிக்கை பெற்றிருக்கோம். இப்ப இறுதியாக இந்த யாத்திரையுடைய முடிவாக புதுக்கோட்டையில இதை திட்டமிட்டிருக்கார் எங்களுடைய மாநில தலைவர். புதுக்கோட்டைக்கு கொடுத்ததற்கு மனமார்ந்த நன்றியை பிரச்சார பிரிவு சார்பாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நாங்கள் பாரத பிரதமர் வருகிறார் என்று நாங்கள் எதிர்பார்ப்போடு இருந்தோம். ஆனால் எங்களுக்கு உள்துறை அமைச்சரை கொடுத்திருக்கிறார். எங்களுக்கு இரண்டுமே ஒன்றுதான் பாரதிய ஜனதா கட்சியில். இப்போ உள்துறை அமைச்சர் வச்சு வரக்கூடிய நிகழ்ச்சிக்கு 1 லட்சம் பேர் தொண்டர்கள் தமிழகம் முழுவதிலும் இருந்து, ஏன்னா இந்த யாத்திரையை வெற்றி கொண்டாட்டமாக மாறி இருக்கிறது. இன்னைக்கு சாதாரண கொண்டாட்டம் இல்லை. பாரதிய ஜனதா கட்சி ஒரு நம்பிக்கையை பெற்றிருக்கிறது. நீங்க நேற்று கூட பார்த்திருப்பீங்க, கணத்து கடவுள வசந்தராஜன் ஒரு மாநாடு போல அதை நடத்தியிருந்தார். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஸ்டைல்ல நடத்தியிருந்தாங்க. யாரும் ஒன்றும் சாதாரணமாக நடத்தல. எல்லோரும் ஒவ்வொரு தன்னுடைய தகுதிக்கு மீறி. ஏன்னா எங்களுடைய மாவட்ட தலைவர்கள்லாம் KN Nehru மாதிரி கொள்ளையடிச்சு மந்திரியா இருந்து மாவட்ட செயலாளர் இருந்து ஒரு கூட்டம் போடுறதுக்கும், ஒரு ஏழை எளிய சமுதாயத்திலிருந்து குடும்பத்திலிருந்து வந்து யார்ட்டையும் போய் நன்கொடை, எங்கேயோ பாஜகவுடைய யாத்திரை வந்துச்சு, இங்கே மிரட்டினாங்க, இங்கே கத்தியை காட்டி காசு கேட்டாங்க, நன்கொடை கேட்டாங்க, அப்படி ஏதாவது ஒரு செய்தி வந்து கேள்விப்பட்டீங்களா? இன்னைக்கு திருமாவளவன் கார்ல போய் சாப்பிட்றாருந்தா கூட 10 இடத்துல திருடி தான் சாப்பிடணும், 10 இடத்துல கத்தியை காட்டி மிரட்டுறாங்க. இன்னைக்கு ஸ்டாலின் போய் பண்றாங்கன்னா 10 நிறுவனத்தை மிரட்டி தான் நன்கொடை வாங்குறாங்க. யார்கிட்டையும் நன்கொடை வாங்காம சுய கௌரவத்தோடு நடத்தப்பட்ட யாத்திரை இதுதான் இதுல மிக முக்கியமானது. ஒரு தொழில்கிட்டையும் போய் ஒரு ரூபா பெற்றது கிடையாது பாஜக. நாங்களா எங்களுடைய தொண்டர்களா எங்களுடைய சக்தி, கட்சியும் எங்களுக்கு பணம் கொடுக்கல. தொண்டர்களுடைய சக்தி என்ன, பலம் என்னங்கிறதை நாங்கள் காசு கொடுத்து 200 ரூபா கொடுத்து 300 ரூபா கூட்டி வரக்கூடிய நிலையிலும் பாஜக கிடையாது. தொண்டர்களுடைய யாத்திரையாகத்தான் இது நடந்துச்சு. அதனால இந்த பிரம்மாண்ட யாத்திரை பாரதிய ஜனதா கட்சியினருக்கு ஒரு பெரிய உற்சாகத்தை கொடுத்திருக்கு. அதனாலதான் 52,000 பேர் PLA2 register ஆகிறோம். இன்னும் நாங்கள் முன்னோக்கி போயிட்டு இருக்கோம். ஏன்னா பூத் கமிட்டியில அரசாங்க ரெக்கார்டா இருக்கிறது என்பது கடினம், சாதாரண கிடையாது. பூத்துல போய் உட்கார பிஜேபி எங்கன்னு கேட்பாங்க. இன்னைக்கு பிஜேபி எங்கன்னா பூத்துல போய் பாரு. இன்னைக்கு திமுக அதிமுக நிகராக இன்னைக்கு நான் கிராமம் கிராமம் போறேன்னா கிராமத்துல 4 பேர் பிஜேபி இல்லாம நான் போக முடியாதுல்ல. 12,000 கிராமம் நான் போறேன்னா கிராமத்துல எனக்கு அங்க ஆள் இருக்கிறாங்க, பிஜேபி காரங்க இருக்கிறாங்க. நான் மட்டுமே போய் எல்லாத்தையும் சாதிச்சிடல. பேரன்பாடி இருக்குது, 30 அணி பிரிவு இருக்கு, நிறைய டிபார்ட்மெண்ட் பிஜேபி இன்னைக்கு உருவாயிடுச்சு. அப்ப இந்த யாத்திரையை புதுக்கோட்டையில அமித்ஷாஜி வர்றாரு. இது பாரதிய ஜனதா கட்சியோட தொண்டர்களை சந்திக்கக்கூடிய யாத்திரை தான். இது கூட்டணி குறித்தோ தேர்தல் அறிவிப்போ தேர்தல் அறிக்கையோ அதெல்லாம் அதற்கான யாத்திரை கிடையாது. அதுக்கான விஷயத்தை பத்தி உள்துறை அமைச்சர் பேசுவதற்கு வரல. முழுக்க முழுக்க தமிழக மக்களுடைய ஒரு நம்பிக்கையை பெற்றதற்கு பாஜகவுடைய தலைவரை பாராட்டின ஒரு யாத்திரை. சில சுவாரஸ்யமான சில ரகசியங்களும் இருக்கிறது.
ஆனா நீங்க சொல்றது போல நயினார் ஐயா அவர்கள் வந்து அமித்ஷா அவர்களுக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது, கண்டிப்பாக நீங்கள் ஒரு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதி இருப்பதாக ஒரு தகவல் இருக்கு. அமித்ஷா அவர்களுக்கு 4ஆம் தேதி வருவதாக இருப்பதால் இந்த இடத்துல வந்து கண்டிப்பா ஒரு வித்தியாசம், ஏதாவது மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் சொல்லப்படுது. ஏன்னா இது நாள் வரைக்கும் கடிதம் எழுதாத ஒரு தலைவர் இப்பொழுது கடிதம் எழுதியிருக்கிறார் அப்படிங்கிறதே வந்து ஒரு கூர்நோக்கு பார்வையாக தான் பார்க்கப்படுது.
புதுக்கோட்டையுடைய இந்த அமித்ஷாவுடைய யாத்திரை நிறைவு விழாவில் தற்போது இருக்கக்கூடிய கோபாலபுர கொள்ளையர்களுக்கு ஒரு அதிர்ச்சி செய்தி, ஒரு அதிர்ச்சி ரகசியம் ஒன்று உண்டு. அது அந்த மேடையில தான் தெரிஞ்சுக்குவாங்க. அந்த அதிர்ச்சி செய்தி ஒட்டுமொத்த பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டருக்கும் திருவிழாவாக மாறும். இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய இறுதி யாத்திரைக்கு தயாராயிடுச்சு.
அப்படின்னா
பாரதிய ஜனதா கட்சி புதிய யாத்திரையை புறப்பட்டு விட்டது.
திமுகவும் வெள்ளை கொடி பிடிக்க ரெடி ஆயிட்டாங்கன்னு சொல்றீங்களா?
அவங்களுக்கு வெள்ளக்குடிங்கிறது அவங்க வம்சத்துக்கே உள்ளது தானே. இந்திரா காந்தியோடு எதிர்ப்பது, அப்புறம் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருகன்னு சொல்லி காலில் விழுவதும், அப்புறம் மோடி ஐயா வந்தால் கருப்பு கொடி காட்டுறது, அப்புறம் வெள்ளை கொடையோட போனது தானே. வெள்ளை கொடியோட போறது, அதாவது இரண்டாம் புலிகேசி வடிவேலே பார்த்து கரடியே காரித்து போற மூமெண்ட் மாதிரி உலகிலேயே வெள்ளை கொடையோ, அதாவது இப்படி ஒரு காமெடி நான் உலகத்துல பார்த்ததில்லை. ஆக்சுவலா அவங்க வெள்ளை கருப்பு கொடையோட வந்தா கூட இங்க பாரத பிரதமர் தப்பா அவ்வளவு யோசிக்க மாட்டோம்ல. இவன் கருப்பு கொடியோட வெள்ளை கொடியோட, இவன் வெள்ளை கொடியோட வந்ததுக்கு அப்புறம் தான் இவனுக்கு இவ்வளவு பயமான எனக்கு தெரிஞ்சிச்சு. நான் கூட நினைச்சேன், ஏதோ அதை நினைக்கும் போது இது எப்படி இவ்வளவு பயந்தாங்குழியா இருக்கா இவனு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நாம யோசிச்சிருப்போமா?
ஏன் இவ்வளவு புத்திசாலியாக இருந்திருக்காங்க மக்கள் அப்படின்னு கூட யோசிச்சிருக்கலாமே.
இல்ல அது புத்திசாலி இல்லைங்க. அவங்க கருப்பு கொடி ஓகே, இப்ப கருப்பு கொடியோட போயிருந்தா கூட நம்ம சிந்திச்சிருப்போமா, பாருங்க கருப்பு காட்டுறாங்கன்னு சிந்திக்க போறது. அந்த அளவுக்கு அப்படி பார்த்தா தலையில இருக்க முடியெல்லாம் கருப்பா தான் இருக்கு, நான் வெள்ளை டை அடிச்சுட்டு போக முடியும். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நடக்கக்கூடிய அதிர்ச்சி செய்திகளில் புது அமித்ஷாவுடைய நிகழ்ச்சிக்கு வரவேற்பு கொடுக்கக்கூடிய கே நேரு எல்லாருமே, ஏன்னா அமைச்சருங்கிறப்ப உள்துறை அமைச்சருங்கிறப்ப வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா என்ன வெள்ளை முடியோடு தான் வரவேற்பு கொடுப்பாங்கன்னு நம்புறேன். ஏன்னா படுத்தே விட்டாண்டாங்கிற மாதிரி ஒண்ணு இல்லை, டையை கலைச்சிட்டா எல்லாம் ஒயிட்டா தான் இருக்கு. கேட்டு எங்கெங்க இளைஞருக்கான கட்சி இருக்கு. ஆனா வெள்ளை முடியோடு வரவேற்க காத்திருக்கிறார்கள். ஏன்னா வெள்ளை கொடை ஏற்கனவே பண்ணியாச்சு, இனிமே கருப்பு முடி கூட இருக்கக்கூடாது, நடக்கட்டும்.
நீங்க அப்படி சொல்றீங்க சார். ஆனா வந்து இப்ப நீங்க சொன்னீங்களே 100 நாள் வேலை திட்டத்துக்கு, ஆனா வந்து ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்கன்னா செருப்பால் அடிச்சிருப்பாங்க அப்படின்னு துரைமுருகனுடைய மகன் சொல்லியிருந்தார் இல்லையா?
ஆமா, நிச்சயமா செருப்பாலே அடிச்சு
அவ்வளவு தைரியமாக பேசுறாங்க. நீங்க என்ன வந்து வெள்ள முடியோட வந்து இங்கேயே பாப்பாங்க அப்படின்னு சொல்றீங்க.
இல்லம்மா, அவரு ஜெயலலிதா அம்மா இருந்திருந்தால் செருப்பால் அடிச்சிருப்பாங்க. நிச்சயமா யார் அடிச்சிருப்பாங்கன்னா, நேரம் ஸ்டாலின் இந்த மாதிரி பொய்யா புகார் பேசிக்கிட்டு இருந்தாருன்னா அன்னைக்கு ஜெயலலிதா அம்மா எதிர்கட்சி தலைவராக அமர்ந்துருச்சுன்னா சட்டமன்றத்திலே செருப்படுத்தி ஸ்டாலின் அடிச்சிருக்கும். ஏன்டா அப்படி பொய் சொல்ற? 100 நாள் வேலை 120 நாள் உயர்த்தி இருக்கிறாங்க, 60% சம்பளத்தை அவங்க தர்றாங்க, 40% அந்த அவங்க எங்க, அதான் மைண்ட் வாய்ஸ்குள்ள என்ன இருக்குன்னா, எடப்பாடி என்ன கொஞ்சம் ஸ்லோவா இருக்காரோ. இப்ப ஜெயலலிதா இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை ஸ்டாலின் பரப்பியிருந்தா நிச்சயமா சட்டமன்றத்தில் செருப்பால் அடித்திருப்பார். அவர் ஸ்டாலினை செருப்பால் அடிக்கிறான்னு சொல்றாரு. நம்ம அப்படிதான் அதை எடுத்துக்கணும்.
அப்படியா?
மைண்ட் வாய்ஸ் அதான். நம்ம அவங்க நம்மள சொல்ல நம்ம எடுத்துக்கணும். அங்கதான் போய் காலில் தான் விழுந்துட்டு வர்றாங்க. வேணா செருப்போடு போட்டுமே பாராளுமன்றத்துக்கு. உனக்கு துணிச்சல் இருந்தா, தைரியம் இருந்தா, துரைமுருகனுக்கு நீ மகனா இருக்கிறது உண்மையா இருந்தா போ டெல்லிக்கு. பெரிய மாவீர மாதிரி 39 பேர் சுத்துறீங்கல்ல, ஏண்டா அங்க போய் கேண்டீன்ல போய் பக்கடா திங்க போறதுக்கு உங்களுக்கு ஏண்டா பாராளுமன்றம்? இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய பிரச்சாரத்துடைய வெற்றி என்னன்னு தெரியுதா? கிராமம் கிராமமா போய் இன்னைக்கு என்னைக்காவது துரைமுருகன் மகன்லாம் உட்கார்ந்து நீங்க பாத்திருக்கீங்களா? அதுவும் தேர்தல் வந்து பாராளுமன்ற தேர்தல் நின்னதுக்கு பிறகு கிராம கிராமம் இவங்கெல்லாம் போயிருக்காங்களா? இன்னைக்கு கிராமம் கிராமமா போய் உட்கார்ந்து 100 நாள் 100 நாள் 100 நாளுங்கிறாங்கல்ல, இதுதான் கிங் மேக்கர் நயினார் நாகேந்திரனுடைய பிரச்சார பிரிவு. இன்னைக்கு போறாங்க, இன்னும் உதவி போற அடுத்த கிராமத்துக்கு கிராமம் கிராமமா போவாங்க. அவனும் கிராமம் கிராமம், நானும் கிராமம். நான் என்ன சொல்றேன், ஒரு பொது மேடையை போடுங்கிறேன். யாரை யார் செருப்பால் அடிப்பது என்பது முடிவு செய்து கொள்வோம். துரைமுருகன் மகனே, நீ துரைமுருகனுக்கு உண்மையிலே புள்ளையா இருந்தா வாடா உட்காரு, ரெண்டு பேரும் பொது மேடை அந்த மக்களை உட்கார வைப்போம், ரெண்டு பேரும் பேசுவோம். நான் வர்றேன், நான் ஒரு சின்ன காரியகர்த்தா, என் கட்சியில ரொம்ப சின்ன பதவியா இருக்காள், நான் வந்து உட்கார்றேன். உனக்கு மானரோசை வெக்க இருந்தா வந்து உட்கார்ந்து மோதியை செருப்பா அடிக்கிறதா உன்னைய செருப்பா அடிக்கிறதா மக்கள் முடிவு எடுக்கட்டும். என்ன செருப்பா அடிக்கிறதா மக்கள்கிட்ட நான் வாங்கிக்கிறேன். வா உண்மையை பேசுவோம். வருவாங்களா? நான் தயார், நான் மதிப்பளிக்கிறேன். ஸ்டாலின் அளவுக்கு கேட்கல, துரைமுருகன் மகன் வந்தா போதும் எனக்கு. எப்போ அவங்க தயார்னு கேளுங்க. இல்ல நான் மீட்டிங் நடத்துறேன், அந்த மீட்டிங் அவங்க வர சொல்லுங்க. அரேஞ்ச்மெண்ட்லாம் நான் பாத்துக்கிறேன். ஆனா எங்க அரேஞ்ச்மெண்ட்ல கருப்பு கொடி சிவப்பு கொடி போட்டு கட்சி கொடுக்காது, காவி கொடி போட்டு கட்சி இருக்காது, மேடை போட்டு ரெட் கார்பெட் போட்டு 200 ரூபாய் காசு கொடுத்த மக்கள் இருக்க மாட்டாங்க. எளிமையான மக்களால் உண்மையிலேயே மோதியால் பலனடைந்த மக்களை கூட்டி கொண்டாந்து நான் உட்கார வைக்கிறேன். ஒரு கிராமத்துக்கு போவோம், தரையில உட்காருவோம், மணல் தரையில தான் உட்காரணும். எங்க கட்சி ரூல்ஸ் அதுதான். நீ விவசாய காட்டுக்குள்ள சிமெண்ட் ரோடு போட்டெல்லாம் கரும்பு காட்டுக்கு போற மாதிரி நாங்க வரமாட்டோம். வந்து மத்தியானம் 1 மணி உச்சி வெயில வந்து உட்காரு, நானும் உட்கார்றேன், ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுவோம். யார் யாரை செருப்பால் அடிப்பார்கள் என்பதை முடிவு செய்வோம்.